Hello parents, teachers and students. Career assessment and career guidance பற்றி நம்ம சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கை பற்றி பார்க்குறோம். Electronics and communication engineering it's gaining momentum, எல்லாத்துக்கும் தெரியும். It's becoming a core field. அதில் தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எக்கச்சக்கமாக இருக்கிறதும் தெரியும். இப்போ எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் நம்ம படிக்கும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, அதுக்கு முன்னாடி என்னென்ன டொமைன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். Electronics and circuit design, telecommunication, embedded system and IoT, power systems and renewable energy, computer hardware and software engineering, control systems and robotics, AI and machine language, cyber security, automotive and aerospace, research and development, அதுக்கப்புறம் அகாடமியா. இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி அதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன காம்பிடென்சிலாம் நான் வளர்த்துக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு படிப்பு படித்தாலும் அதுக்கான required behavioural competency and technical காம்பிடென்சின்னு சொல்லுவோம். அந்த காம்பிடென்சியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் நம்மளுக்கு அந்த வேலை அப்படின்றது நம்ம நினச்ச மாதிரி கிடைக்காது, அந்த சேலரி ஸ்ட்ரக்சரும் கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்லாம் அந்த காம்பிடென்சிக்கு தகுந்த மாதிரி தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. டெஃபினட்டாக எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறதே இல்லை. அதனால தான் ஒரு ஐஐடியில் படித்த பையனுக்கு இமீடியட்டாக 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கிடைக்குது அப்படின்னா, அதே இன்னொரு காலேஜில் படித்த பையனுக்கு வெறும் 15,000 20,000 ரூபா கிடைக்குதுன்னா அதுக்கு காரணமே இந்த காம்பிடென்சி அந்த காலேஜ் வளர்த்தி கொடுக்குது, அந்த குழந்தைக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. அப்போ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்கும்பொழுது எந்த காம்பிடென்சிலாம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்? டெக்னிக்கல் ஃபவுண்டேஷன் ப்ரொஃபிஷியன்சின்னு சொல்கிறோம். அப்போ சர்க்கியூட்ஸை பற்றி, டிஜிட்டல் சிஸ்டத்தை பற்றி, signal processing, power system, telecommunication and technical ஸ்கில்ஸில் again circuit design, micro processor and programming. Second competency problem solving and critical thinking. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னென்னா, நீங்கள் ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க, இல்லைனா ஒரு ப்ராப்ளத்துக்கு தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. Then practical skill, hands on experience எவ்வளோ இருக்குது, lab work, prototyping, trouble shooting hardwares, effective time management to meet the deadlines. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய ஸ்கில்ஸ் காம்பிடென்சின்னு சொல்லுவோம். நாலாவது கம்யூனிகேஷன் அண்ட் கொலாபரேஷன். நீங்கள் கிளியராக பேசுகிறீங்களா, கிளியராக எழுதுறீங்களா, மல்டி டிசிப்ளினரி டீமோடு உங்களால் ஒர்க் பண்ண முடியுதா, நியூ டெக்னாலஜிஸை உங்களுக்கு படித்து இல்லைனா கொலாபரேட் பண்ணி கற்றுக்க முடியுதா அப்படின்ற competency is important. Fifth one professional and ethics.
இப்போ நாலேஜை பொறுத்த வரைக்கும், இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் safety protocol, ethical practices in engineering, ensuring responsible and professional conduct in the field, இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பெரிய பெரிய நிறுவனங்கள் பார்க்குறாங்க. அது பர்டிகுலராக இந்த டாடா நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரொஃபஷனலிசம் அண்ட் எத்திக்ஸை பற்றி ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நம்ம இந்த கோர்சஸை படிக்கும் பொழுது எதை பற்றியெல்லாம் நீங்கள் நல்லபடியாக தெரிஞ்சுக்கணுன்னா, computer vision technology, image processing, computer network and communication, computing skills and AI integration, digital electronic skill, FPGA field programmable gate array அப்படின்னு சொல்கிறது, power electronics, PCB design, EDA tools, electronic device and automation சொல்கிறது, SoC design and NOC clips. So இதெல்லாம் தான் நம்ம இந்த விஷயங்களில் பார்த்துக்கணும், நீங்கள் படிக்கிறப்ப தெரிஞ்சுக்கணும். சரி, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்கும் தெரியும். It's a big industry, 1.2 billion job opportunity அதில் இருக்குது. Companies like Intel, Qualcomm, Texas Instrument, Nvidia இதெல்லாமே இருக்குது. டெலிகம்யூனிகேஷனில் அப்ராக்சிமேட்டாக இது வந்து 400 billion industry. So Ericsson, Nokia, Huawei, Airtel, Reliance Jio இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் பார்க்கலாம். கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ், அடுத்தது embedded system and IoT, VLSI and chip design, automatic engineering, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியில் வர்றது. சாஃப்ட்வேர் அண்ட் ஐடி ஆப்பர்ச்சுனிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா IT software development, artificial intelligence and machine language, cyber security and networking. Research and டெவலப்மெண்ட்டில் நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு ISRO, DRDO, BARC, then private R&D centers இருக்குது. தென் பிஹெச்டி நீங்கள் பர்சூ பண்ணிவிட்டு அதுக்கான ரிசர்ச்சில் நீங்கள் வாங்கலாம். ஹையர் எஜுகேஷன் நம்ம சொல்ல தேவையில்லை, அதில் நீங்கள் வந்து எம்டெக் டெஃபினட்டாக மூவ் ஆகலாம், இல்லை எம்பிஏ படிக்கலாம், இல்லை இன்டர்நேஷ்னல் ஸ்காலர்ஷிப்பில் நீங்கள் எம்எஸ் ஆர் பிஹெச்டி வெளிநாடுகள்லேயும் படிக்க முடியும். ஆண்டர்பர்னர்ஷிப், நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக மாறணுன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி என்னென்னா ஏற்கனவே பூமிங் இண்டஸ்ட்ரியாக வரப்போகிறது ஐஓடி சொல்யூஷன்ஸ், அதுதான் ஃப்யூச்சரில் இருக்க போகிறது. அது உங்களுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். டெக் ஹார்ட்வேர், அடுத்தடுத்த ஹார்ட்வேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர்ஸாக மாறப்போகுது, இன்னும் ஹைடெக்காக மாறும் பொழுது அதுக்கான விஷயங்கள் இருக்குது. Telecom innovations, then AI based start up.
Sixth one, government job. நிறையா இடத்துல உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ELECTRONICS COMMUNICATION ENGINEERINGல நீங்கள் படிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். I'm sure இது மாதிரி நம்ம மற்ற வீடியோஸ்லேயும் ஒவ்வொரு கோர்ஸை பற்றியும் டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் உங்களுக்கு எதனாச்சும் சந்தேகங்கள் இருந்தால், இல்லை உங்களுக்கு கெரியர் அசஸ்மெண்ட் பண்ணணுன்னா call us and get appointment. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.